வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் காயெல்லாம் எதுவும் இல்லைங்க, பூக்கள் மாத்திரம்தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பவள மல்லி அறுவடை பண்ணிக்கலாங்க. காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சு பூ அறுவடை பண்ணிவிட்டு செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்புறம் என்னோடய சேனல் பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கும் ஓரளவுக்கு இருக்குது எல்லா செடியிலையும். இந்த பவள மல்லி பாருங்கள், ஃபுல்லாக கீழே போயிடுச்சு. இவ்வளோ தாங்க செடிக்கு மேலே இருந்த பூ. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கீழே விழுந்திருந்த பூ. டெய்லி இவ்வளோ இவ்வளோ பூ தூக்கி போட்டுகிட்டே தான் இருக்குது. கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது, கீழே கொட்டிடுதா. பேபி செம்பருத்தி இன்றைக்கி ஒரு மூணு இருக்குது. ஒயிட் ரோஸ், தக்காளி. இந்த செடி தானாக தப்பு செடி தாங்க, தப்பி வந்த செடி தான். அந்த கம்போஸ்டில் இருந்து ஒரு ரெண்டு பழம் பாருங்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் கலர் செம்பருத்தி இந்த பழைய செடியில் ஒரு மூணு பூ இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் பேர் ராதா முரளிதரன், அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இப்போ ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னே. அந்த வீடியோவில் வந்து நான் படிப்பு பற்றி பேசியிருந்தேன். அதுக்கு அவங்க வந்து சொன்னாங்க, படிப்பு முக்கியம் இல்லை சிஸ்டர், அனுபவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் உங்கள் தோட்டம் பூக்கள் அறுவடை பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அனுரா ராதா முரளிதரன், ரொம்ப நன்றி சிஸ்டர். இந்த மாதிரி சொன்னாக்க ஒரு சிலர் நல்ல கமெண்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you sister. ஊர் பேர் சொல்லலைங்க. நான் எதுக்காக படிப்பு பற்றி சொன்னேன்னாக்கா எனக்கு சொல்லணுன்ட்டு இல்லை, என்ன சிம்பத்தி கே க்ரியேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கூட ஒரு சிலர் நினைப்பீங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. என்னன்னாக்கா நிறைய பேர் செடிங்களை கேட்டுகிட்டே இருந்தாங்கள்ல, அதனால தான் நான் சொன்னால் புரிஞ்சிக்குவாங்கன்ட்டு சொன்னேன். மற்றபடி எனக்கு ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லணுன்ட்டு இல்லை. பொய் சொன்னால் தான் தப்பு, உண்மை சொன்னால் தப்பு இல்லை. உண்மை எங்கே வேணால் ஜெயிக்கும், பொய் ஒரு இடத்துல தோற்றுரும். அதனால் உண்மையை சொல்லிட்டா அவங்க புரிஞ்சிக்குவாங்கன்னு தான் சொன்னேன், மற்றபடி எதுவும் இல்லை. அவ்வளோதாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த டப்பெல்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கும் இன்றைக்கி ஒரு பதில் சொல்லிடலாம்.
இந்த டப்பாலாம் நான் எங்கேயுமே விலைக்கெல்லாம் வாங்கலைங்க. இது வந்து எங்கள் சொந்த டப்பு தான். நான் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. எங்கள் தொழில் பண்ணுறத பற்றி நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ச பட்டறையிலேருந்து வர்ற டம்முங்க தான் இதெல்லாமே. அப்புறம் எங்கள் அண்ணாங்க பட்டறையில் எங்கள் பட்டறையில் இருக்கிறது இந்த எடுத்துகிட்டு வந்து அறுத்து செடிங்க வச்சிட்ருக்கேன். நான் எதுவுமே விலைக்கு வாங்கிறதில்ல. இன்னும் நேற்று கூட சுசி சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டரு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் டம்மு எங்கேருந்து வாங்க வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறதுனால சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது தெரில பார்த்தீங்களா இல்லையான்ட்டு. நான் எந்த டப்பாவும் விலைக்கெல்லாம் வாங்கலை, எல்லாம் எங்கள் சொந்த டப்பாவே தாங்க. சரிங்களா? அப்புறம் எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்கு சொல்கிறேன். டேபிள் ரோஸ் ஒன்று ஒன்று ரெண்டு பூத்துருக்கு. அப்புறம் இந்த காஷ்மீர் ரோஸ் மாற்றி வச்சதுமே நல்லா தான் இருக்குதுங்க. வாடலை, நான் கூட வாடிருமோன்னு நினச்சேன். நல்லா இருக்குது. ஆனால் அந்த கட்டி உடைக்காம தானே வச்சேன், நல்லாயிருக்கு. எந்த ஊருனாக்கா எங்கள் சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். அப்புறம் நாங்கள் இருக்கிறது இருக்கிறது வந்து சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருத்தன் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போ போயிட்டான். இன்னொரு ஒருத்தன் படிச்சிட்ருக்கான். இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் முடிய போகுது. அவ்வளோதாங்க என்னை பற்றி சொல்லிவிட்டேன். இன்றைக்கி என்ன சமையல்? சாப்பாடு வாழைக்காய் பொரியல், ரசம், தயிர் தாளித்தேன். அப்புறம் பையனுக்கு வந்து இது தக்காளி போட்டு கிளறி கொடுத்தேன் வாழைக்காய் பொரியல் வச்சு. அந்த கத்திரி செடியில் இருந்த ரெண்டு செவ்வந்தியும் பாருங்கள், இந்த டப்பில் இருந்த கத்திரி செடியை எடுத்துகிட்டு இதில் மண்கலவை போட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே மண்கலவை போட்டது இருந்துச்சு. இதில் வச்சு டேபிள் ரோஸும் பாருங்கள் நல்லா வருது. செவ்வந்தி இதுலேயுமே ஒன்று ரெண்டு பூக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டுக்கள் பாருங்கள், எத்தனை மொட்டுக்கள், ஆயிரக்கணக்கான மொட்டுக்கள் இருக்கும். அவ்வளோ மொட்டுக்கள், எவ்வளோ சூப்பராக பூக்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள். செவ்வந்தி இந்த ரகம் செம்மைங்க. மூணு வருஷமாக வச்சுட்டு தான் இருக்கேன். இதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு. ஆனால் வேறு மஞ்சள் கலரெல்லாம் வச்சா இந்த மாதிரி இல்லைங்க. அது வந்து செடியே அப்படியே கருகுன மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ரகம் பரவாயில்ல, சூப்பராக பூக்கள் கொடுக்குதுங்க. எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்கள். இது செடி எருவு போட்டு வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் கழுநீர் தண்ணி வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஒரு ரெண்டு டைம் கொடுத்தேன். கழுநீர் தண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான். மற்றபடிக்கா எதுவுமே கொடுக்கல. இதுதான் இந்த மஞ்சள் கலரு. இந்த தடவை இல்லை, போன தடவை ஊருக்கு போனப்போ கொண்டு வந்து வச்சது. இது பாருங்கள் எப்படி இருக்குது. அது கீழே ஒடிஞ்சது கூட பாருங்கள் சூப்பராக வந்துட்டுருக்கு. ஆனால் இது என்னன்னு பாருங்கள் எப்படி இருக்குது. இதுவும் இதே கலர் தான். அடினியமும் இன்றைக்கி ஒரு நாலு பூ இருக்குங்க. இந்த இங்கே வந்தாவே இந்த இலையை பிடுங்கி கசக்கி கசக்கி மோந்து பார்ப்பேன். ஏன்னா இது மணம் அவ்வளோ ஒரு மணம். இந்த மணத்துக்கு நான் அடிமை. செம்மையாக இருக்குங்க இந்த இலையோட மணம். இப்போ அந்த மஞ்சள் கலரில் இருந்த இந்த கொத்து ரோஸும் பிடுங்கி வேறு டப்பில் நட்டுட்டேன். இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குது. இது அறுவடை பண்ணிக்கலாம். Kashmir rose, seven day rose இதுவும் வச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி பூத்த டேபிள் ரோஸ் இன்றைக்கி ஒரு மூணு கலர் பூத்துருக்குங்க. ஒரே ஒரு பாரிஜாதம். பச்சை மிளகா பழுத்துட்டாங்க. ஒரு மூணு நிறையாவே இருக்குதுங்க. இது எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. அவரைக்காயெல்லாம் ஒரு நெட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த அவரைக்காயெல்லாம் அந்த பக்கம் இருந்துச்சு. இங்கே ஃபுல்லு கொத்தவரைக்காய் போட்டுட்ருக்கேன். மறுபடியும் இதில் அவரைக்காய் போட்டிருக்கேன். இதில் எல்லாம் கொத்தவரை தான் நட்டிருக்கேங்க நாலு டப்புக்கு. இந்த பேசனில் ஒரு நாலு பேசன் மண் மிச்சமாச்சு. மறுபடியும் அந்த மண்ணு கூடயே கொண்டாந்து கொட்டி வச்சுருக்கேங்க. இதுலேயே காய்கறி கம்போஸ்ட்டும் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.